நேற்று காலையில் நம்ம பூரிக்கு உருளை ஒரு உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சுக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு, கடலப்பருப்பு போட்டு வெங்காயம்லாம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு நல்லா தாளிச்சிட்டு ரெண்டு தக்காளி போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு கால் கிலோ வேக வச்சு இறக்கி நல்லா உரிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆற வச்சு மசிச்சு எடுத்து போட்டு கொஞ்சம் மஞ்சள்தூள், கொஞ்சம் சாம்பார் தூள், கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா இந்த மாதிரி சாம்பா உருளைக்கிழங்கு மசாலா சூப்பராக இருக்கும். நம்ம மஞ்சள் கலரில் வைக்கிறது நம்ம மசால் பொடி போடாமல் போட வைப்போம். நாங்கள் வந்து சாம்பார் தூள் போட்டு அந்த மாதிரி வைப்போம். இப்போ பார்த்திங்கன்னா பூரிக்கு மாவு பிசைஞ்சு கிழங்கு உருண்டை கிழங்கும் இதாகிடுச்சு பாருங்கள். மசாலா நல்லா கிரேவியாட்டம் நல்லா வந்துருச்சு. அதுக்கப்புறம் பூரி போட்டாச்சு. சூப்பராக பாருங்கள், நல்லாயிருக்கு. மசாலா பாருங்கள், நல்லாயிருக்கும். இது சாதத்துக்கு, லெமன் சாதத்துக்குலாம் வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நாங்கள் இந்த மாதிரி தான் உருளைக்கிழங்கு மசாலா செய்வோம். பூரிக்கு உருண்டை தட்டிட்டேன். இப்போ பாருங்கள், தேய்ச்சிட்டு பூரி போட்டுக்கலாம். பூரி வந்து நான் வந்து வெறும் கோதுமை மாவும் கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டு தண்ணி போட்டு நல்லா டைட்டாக பிசைஞ்சாலே இந்த மாதிரி பூரி உப்பெல்லாம் வரும். வேறு எதுவும் நம்ம சேர்க்க தேவையில்லை. இன்றைக்கி நம்ம வீட்டில் காலையில் நேற்று உள்ள டிஃபன் பார்த்திங்கன்னா பூரி, உருளைக்கிழங்கு மசாலா, கேசரி. இன்றைக்கி அவ்வளோதாங்க ரெசிபி. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.